ஓட்டு கேட்கறனா மட்டும் பக்கத்துல அப்படியே VIP மாதிரி வருவாங்க. இதுல இருந்து அது வேலை அடிச்சுக்கணுக்கா, இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுக்கா. ஸ்டாலின் ஐயாவுக்கும் சொல்றோம், நாங்க இந்த மாதிரி நிக்கிறது உங்களுக்கு நல்லா இருக்குதா? இது உங்களுக்கு போய் சேருமான்னு கூட எங்களுக்கு தெரியாது. கரூர்ல கூட்டத்துல செத்தாங்க போய் ஜனம் பொணம் பொணமா வாரினாங்கன்னு எல்லா டிவி சேனல்லையும் ஒரு மாசமா தான் ஓடி நிக்குது. ஆனா நாங்க உயிரோட இருக்கக்குள்ளே எங்களை சாவடிச்சிட்டாங்க. இதுக்கு யார் எங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கறது? நாங்க யாருக்கிட்ட போய் நஷ்ட ஈடு கேட்கறது? இது உங்களுக்கு வருமா வராதான்னு தெரியல. இல்ல எல்லா ஜனத்துக்கு போவோமான்னாலும் எங்களுக்கு அதை பத்தி தெரியல. நாங்க எங்களை சாவடிச்சு எங்க புள்ள குட்டியெல்லாம் ரோட்ல நின்னுக்குது. 2 நாள் சாப்பாடு இல்ல. எங்க பிள்ளைங்கிட்ட வச்சு தெருவில் உக்காந்து கிடக்குறோம். அந்த இடத்த காட்டுனீங்களா? அதுல கொஞ்சம் வீடு கட்டி விட்டான்னா ஐயா உங்களை எங்களெல்லாம் பார்த்தா பாவமா இல்ல?
கல்யாணமே இங்கே தான் ஆச்சு, இங்கே தான் பிறந்து வளர்ந்தனாங்க ஐயா. 65 வயசு ஆயிடுச்சு, எல்லாம் போய் சேர்த்துட்டாங்க. என் புள்ள வீடு கட்டினா 3 வருஷம் கூட இல்லை. எப்பா என் புள்ள ஒன்று ஒரே பாபார் வீட்டு பரவாயில்ல. நீ பட்டா வேணாம் வேணாம் எப்பா, அந்த பட்டா கூட எங்களுக்கு வேணாம். வீடு கட்டி விட்றேன்னு வந்துக்கிடுவாங்க சாமி. நாங்கள் அந்த பட்டாவை எனக்கு புள்ள குட்டி இல்லை சாமி.